ம்.
ஆர்க்கிமிடிய ஆர்க்கிமிடீஸ் தத்துவம் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம்.
ம்.
ஆர்க்கிமிடிய ஆர்க்கிமிடீஸ் தத்துவம் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அகல வாயுள்ள பாத்திரம், த- தண்ணீர் நீர் சி நீர் எனக்கு ஒழுங்காவே வர மாட்டேங்குது.
நல்லா வரு. நீர் நிரம்பிய பாத்திரம்.
நீர் நிரம்பிய பாத்திரம்,
ம். ஒரு மரக்கட்டை.
ஒரு மரக்கட்டை.
ம்.
உள்ளே போட்டா உள்ளே போட்டா அஹ், தண்ணீர் வெளியேறும் தண்ணீரும் மரக்கட்டையும் சமமாக இருக்கும் எடை.
எடை சமமாக இருக்கும். இப்போ சொல்லுங்க.
இதுல தண்ணியை முதல்ல நிரப்பிக்கலாம். அப்புறமா உள்ள மரக்கட்டை போட்டோம்னா தண்ணி வந்துட்டு வெளியேறும். அந்த தண்ணியையும் மரக்கட்டையும் ஒன்றா வச்சு பார்த்தோம்னா எடை வந்துட்டு சமமாக இருக்கும்.
ஆர்க்கிமெடிசன் தத்துவம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு மரக்கட்டை, அதுக்கப்புறமா தண்ணீர், அகன்ற வாயுடைய ஒரு பாத்திரம். இதை ஃபஸ்ட்டு வந்துட்டு அகன்ற வாயுடைய பாத்திரத்தில் முழுசாக நிரம்ப நிரப்பி இருக்கணும் தண்ணியை. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த மரக்கட்டையை எடுத்து போட்டோம் அப்படின்னா அது வெளியேறிய தண்ணியோடைய எடையும் மரக்கட்டையினுடைய எடையும் சமமாக இருக்கும். இதுதான் ஆர்க்கிமிடிசன் தத்துவம்.